அகவை நாளில் அன்னையின் விண்ணப்பம் என்று விழியிரண்டும் அருவியோட விம்மலொலி சிதறியோட களியிழந்த நெஞ்சோடு காயம் சுமந்த உடலோடு இருளுக்குள் தவித்தபடி இரும்பு தலைக்குள்ளே சிக்குண்டபடி பதினைந்து வருடங்களாய் மகனே, பதினைந்து வருடங்களாய் உன் வரவுக்காய் எந்தன் தலைமகனே எங்கே சென்றாய் அப்பா? விழியிரண்டும் அருவியோட விம்மலொலி சிதறியோட களியிழந்த நெஞ்சோடு காயம் சுமந்த உடலோடு இருளுக்குள் தவித்தபடி இரும்பு தலைக்குள்ளே சிக்குண்டபடி பதினைந்து வருடங்களாய் மகனே, பதினைந்து வருடங்களாய் உன் வரவுக்காய் எந்தன் தலைமகனே எங்கே சென்றாய் அப்பா? கண்ணசைவில் மண்ணசைத்து காவியங்கள் எழுதி வைத்து விரலசைவில் விண்கிழித்து வீரக்கதைகள் பல வடித்து கடல் பிளந்து கடாரம் வரை நடுங்க வைத்து காற்றை பிரித்து ஈழதேசம் காத்து நின்று தீயென எழுந்து தீண்டும் அரவங்களை சுட்டரித்த எங்கள் சூரியனே எப்போ வருவாயப்பா? கண்ணசைவில் மண்ணசைத்து காவியங்கள் எழுதி வைத்து விரலசைவில் விண்கிழித்து வீரக்கதைகள் பல வடித்து கடல் பிளந்து கடாரம் வரை நடுங்க வைத்து காற்றை பிரித்து ஈழதேசம் காத்து நின்று தீயென எழுந்து தீண்டும் அரவங்களை சுட்டரித்த எங்கள் சூரியனே எப்போ வருவாயப்பா? போர்கண்ட மண்ணிலும் நின் நேர்கொண்ட பார்வையால் சீர்கண்டு சிறப்பாக மிளிந்த யாழ்மண் ஐஸ் போதை கஞ்சா கள்ளச்சாராயம் களவு கொள்ளை வாழ்வெட்டு கலாச்சாரமாகிட சிவனும் முருகனும் இருந்த பதியெல்லாம் புத்தனின் தலைகள் புதுசு புதிதாக முளைத்திட வெள்ளரசு மரம் வீதியெல்லாம் வியாபித்திருக்க யாழொலி கேட்ட மண்ணில் என்று யாசகம் கேட்கும் அங்கவீனர்கள் நிறைந்த மண்ணாய் கரிகாலா என் இரும்பு தலையை உடைத்தறிந்து இதயத்தியை துடைத்தறிந்து சுதந்திர காற்றை தந்து என் சுவாசத்தை சீராக்கி இடரினை அழித்து சுடரொளி ஏற்றிட வீர புலிமகனே விரைந்து வரமாட்டாயா? அகவ நாளில் என் அழுகை துடைக்க மாட்டாயா? போர்கண்ட மண்ணிலும் நின் நேர்கொண்ட பார்வையால் சீர்கண்டு சிறப்பாக மெலிந்த யாழ்மண் ஐஸ் போதை கஞ்சா கள்ளச்சாராயம் களவு கொள்ளை வாழ்வெட்டு கலாச்சாரமாகிட சிவனும் முருகனும் இருந்த பதியெல்லாம் புத்தனின் தலைகள் புதுசு புதிதாக முளைத்திட வெள்ளரசு மரம் வீதியெல்லாம் வியாபித்திருக்க யாழொலி கேட்ட மண்ணில் இன்று யாசகம் கேட்கும் அங்கவீனர்கள் நிறைந்த மண்ணாய் கரிகாலா என் இரும்பு தலையை உடைத்தறிந்து இதயத்தீயை துடைத்தறிந்து சுதந்திர காற்றை தந்து என் சுவாசத்தை சீராக்கி இடரினை அழித்து சுடரொளி ஏற்றிட வீர புலிமகனே விரைந்து வர மாட்டாயா? அகவே நாளில் என் அழுகை துடைக்க மாட்டாயா? கவிதை பாரதி. நன்றி.